தீரன் ஷார்ட்கட்ஸ்லேருந்து தேவேந்திரன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, செவன்த் நியூ புக்ல இருக்கக்கூடிய ஒன்றல்ல இரண்டல்ல அப்படின்ற ஒரு செய்யுளுக்கான ஃபுல் ஷார்ட்கட்டை தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நூலுடைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் கோடு வந்து என்னன்னா, நாராயணா நாராயணான்னு நாரதர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நாரதர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டே இருப்பார். ஓகேங்களா? அப்படி கேள்விப்படாதவங்களும் தெரிஞ்சுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவார்னா, நாராயணா நாராயணன்னு கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடுவார். ஓகேங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யாருன்னா நாரா உடுமலை நாராயண கவி. ஓகேங்களா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, நாராயணா நாராயணான்னு கடவுளை கும்பிட்டு இருக்காத, பகுத்தறிவோட இரு, அவ்வளவுதான். நாராயணா நாராயணான்னு கடவுளை கும்பிட்டு இருக்காத, என்ன பண்ணு, பகுத்தறிவோட இரு. ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் இருந்திருக்காரு, நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றிருக்காரு. இவரோட இவர் தமது பா பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். ஓகேவா? இவர் வந்து இவருடைய பாடல்கள்ல என்ன பண்ணியிருக்காருன்னா பகுத்தறிவு கருத்துக்களை தான் பரப்பியிருக்காரு. இதுக்கான ஷார்ட்கட் நான் என்ன சொன்னேன், நாராயணா நாராயணான்னு கும்பிடாத, பகுத்தறிவா நடந்துக்கோ. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்ட கவிதைகள் எழுதியவர். ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற இசையோடைய எளிமையை வந்து பாத்தீங்கன்னா கையாண்டு கவிதைகளை வந்து பாத்தீங்கன்னா எழுதியவராம். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இந்த நாராயண நாராயணன் சொல்ற இல்லையா, இது எப்படி இருக்கணுமா, நா நாட்டுப்புற இசை மாரி கேட்கணுமா. அந்த நீ சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா எப்படி கேட்கணுமா, நாட்டுப்புற இசை மாரி கேட்கணுமா. ஓகேங்களா? இவரது பாடல் ஒன்று இங்க தரப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வரிகளுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக்கு, சப்ஸ்கிரைபு, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? யாருமே அது பண்ணவே மாட்டீங்க. நான் ஹைலைட் பண்ணிக்கிற லைன்ஸ் மட்டும் பாருங்க. லைன்ஸ் மட்டும் பார்த்துட்டு நான் சொல்ற ஷார்ட்கட்ஸை காது கொடுத்து கேளுங்க. எல்லாத்துக்குமே அந்த நாராயணா நாராயணன் சொல்றேன்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோடு ஷார்ட்கட் கோடு. ஓகேங்களா? பாடல் வரிகளுக்கும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் கோடு. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒன்றல்ல இரண்டல்லன்னு இருக்கா? நீ நாராயணா நாராயணன் சொல்றல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றல்ல இரண்டல்ல நீ பாட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தென்றல் தரும் இனிமை. ஓகேவா? இந்த மாரி நாராயண நாராயணன் நீ சொல்லும் போது தென்றல் தருகின்ற இனிமையை அந்த நாராயணன் சொல்லும் போது உனக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்த லைன் பாருங்க, பரணி, பரிபாடல், கலம்பகங்கள், எட்டுத்தொகை, குரலோடு, இந்த மாரி வந்து பாத்தீங்கன்னா நூல்கள் எல்லாமே வரும். இந்த மாதிரி நூல்கள் எல்லாமே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி நூல்கள் படிக்கிறதுக்கு பதிலா நீ என்ன பண்ணு, நாராயண நாராயணன் சொல்லு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வரிசையா கொடுத்துருப்பாங்க. நீங்க இது இந்த மாதிரி வந்திருந்தாலே நீங்க என்ன பண்ணிடலாம், கண்ணை மூடிட்டு உடுமலை நாராயண கவின்னு போட்டுடலாம். ஓகேங்களா? என்ன சொன்ன, இந்த மாதிரி நூல்கள் படிக்கிறதுக்கு பதிலா என்ன பண்ணு, நாராயணரை கும்பிடு. ஓகேவா? அதுக்கடுத்து குறளோடுன்னு இருக்கா, அது இதையும் நீங்க குறள் திருக்குறள்ல சொல்றாங்க. ஓகேங்களா? இதையும் நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நூல் நூலோடைய பேர்கள் வந்துச்சுனாலே என்ன பண்ணலாம், நீங்க கண்ணை மூடிட்டு உடுமலை நாராயண கவின்னு போடலாம். அதுக்கான ஷார்ட்கட் என்ன சொன்னா, நூல்கள் படிக்கிறதுக்கு பதிலாக நாராயண கும்பிட்டு போயிடலாம். ஓகேவா? அதுக்கடுத்தது பாருங்க, இலக்கிய பெருஞ்செல்வம்னு இருக்கா? இந்த இலக்கிய பெருஞ்செல்வங்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு பதிலா நாராயணனை கும்பிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்தது இந்த பாரின்னு ஒரு இது இருக்கும். ஓகே, வேல்பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தது வேல்பாரி. இதுல பாரி மட்டும் எடுத்துங்க, பாரி மட்டும் கோடோட எடுத்துங்க. இதுல என்னன்னா, இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, இந்த பாரி நண்பன் படம் பார்த்திருப்பீங்க எல்லாருமே. பாரின் ப-, பஞ்சவன் பாரிவேந்தன் ஒரு கேரக்டர், அவருடைய பேரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா ஆலிஸ்வெல் ஆலிஸ்வெல்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கு பதிலா நீங்க எப்படி மாத்தீங்கன்னா, அந்த பாரின்ற கேரக்டர் நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஓகேவா? அந்த பாரின்ற கேரக்டர் என்ன பண்றாரு, ஆலிஸ்வெல் ஆலிஸ்வெல்னு சொல்லிட்டே இருப்பாரு இல்லையா? அதுக்கு பதிலா நீங்க எப்படி ஞாபகம் வச்சீங்கன்னா நாராயணா நாராயணன் சொல்லிட்டே இருப்பாரு, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஆஹ் அதுக்கடுத்தது சொல்லுக்கு தலை கொடுத்தான்னு இருக்கா? அப்போ இதுக்கு ஷார்ட்கட் வந்து என்னன்னா, நாராயண நாராயணன் சொல்றதுக்கு பதிலா அந்த சொல்லுக்காகவே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்காக தலையவே கொடுத்தாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ சொல்லும் பொருளுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். இது இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா பொருள்ல வந்து இருக்கக்கூடிய லைன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுல இருந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சொல்லும் பொருளும் பாருங்க. ஒப்புமை அப்படின்னா இணை. ஓகேவா? ஒப்புமை அப்படின்னா இணை, இது தெரியும், ஈஸியா போட்டுருவீங்க. அற்புதம் வியப்பு, அற்புதமா பாக்குறான் அப்படின்னா வியப்பா பாக்குறாங்க. ஓகேவா? முகில் மேகம். ஓகேவா? முகில் மேகம் இதுவும் தெரியும். உபகாரி வள்ளல். ஓகேவா? வள்ளல்கள் எல்லாமே வள்ளல் தானம் பண்ணி காரியங்கள் பண்றாங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா வள்ளல்கள் எல்லாமே ஒரு காரியக்காரர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இதுல நான் சொன்னேன் இல்லைங்களா, பொருள்ல வரக்கூடிய லைன் வந்து ரொம்ப முக்கியம்ட்டு. இது ரெண்டு பேராகிராஃப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. பகைவரை வென்றதை பாடுவது வந்து பாத்தீங்கன்னா எதுனா பரணி இலக்கியம். ஓகேவா? பா பான்னு வந்துடும், இது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அத்தோடு இசைப்பாடலான பரிபாடல். ஓகேவா? ஆஹ் இது இசைப்பாடல் எது? பரிபாடலும் கலம்பக நூல்களும். ஓகேவா? உங்களுக்கு தெரியும் இல்லையா, இசைப்பாடல்னா என்னது? அஹ் இசை கேட்டுனே பாடல் பாடுறாங்க அப்படின்ட்டு பரிபாடல். இசைப்பாடல்லாம் பரிபாடல்னு சொல்லுவாங்க இல்லையா? இதை ஞாபகம் வச்சுங்க. அது வான் புகழ் கொண்ட திருக்குறள். ஓகே, வான் புகழ் கொண்ட திருக்குறள், வானளவு புகழ் கொண்டது திருக்குறள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அகம்புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்டுள்ள நூல் தான் எதுனா சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் எல்லாமே அகப்பொருளையும் பாடியிருக்கும், புறப்பொருளையும் பாடியிருக்கும். ஓகேவா? அதுதான் சொல்றாங்க, அகம்புறம் ஆகிய மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்டுள்ள நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள். என தமிழின் இலக்கிய வளங்களை ஒன்று ஓரிரண்டல்ல பலவாகும் அப்படின்ட்டு உ- உடுமலை நாராயண கவி சொல்றாரு. ஓகேங்களா?
முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் யாருன்னா வள்ளல் வேல்பாரி. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றவன் யாரு? வள்ளல் வேல்பாரி. இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, இந்த வேலுக்கு பதிலா நம்ம சாமி கையில இருக்கு இல்லையா, அந்த வேலை ஞாபகம் வச்சுங்க. அந்த வேல் எப்படி இருக்குன்னா முள்ளு மாரி கூர்மையா இருக்கும். ஓகேவா? அந்த வேல் எப்படி இருக்கும்? முள்ளு மாரி கூர்மையா இருக்கும். ஓகேவா? அப்போ மு முல்லை அப்படின்னு வந்தாலே வேல்பாரி அப்படின்ட்டு வேல். ஓகேவா? வேல்னா கூர்மையா இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா? புலவரின் சொல்லுக்காக தன் தலையே தர துணிந்தவன் யாருன்னா குமணவள்ளல். ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, தன் தலையை வந்து பார்த்தோன்னா குனிந்தான். அப்போ குனிந்தான்னா குமணவள்ளல், குனிந்தான் குமணவள்ளல், தலையை குனிந்தான். ஓகேவா? இதோட இந்த செய்யுளுக்கான ஷார்ட்கட் ஓவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. அப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. நன்றி.